புனிதர் ஹங்கேரி எலிசபெத். இவர் 13ஆம் நூற்றாண்டில் ஹங்கேரி நாட்டை ஆண்டு வந்த இரண்டாம் ஆண்ட்ரூ என்பவரின் மகளாவார். இவர் அரச குடும்பத்தில் பிறந்தாலும் ஆடம்பரம் இல்லாமல் மிக சாதாரணமாக வாழ்ந்துதான் இவருடைய தனி சிறப்பு. எலிசபெத் சிறு வயதிலேயே மிகவும் பக்தியாகவும் எளிமையாகவும் ஏழைகளுக்கு உதவும் நல்ல மனப்பான்மையோடும் வாழ்ந்து வந்தார். இவருக்கு 14 வயதில் ஜெர்மனியில் உள்ள டூரின்ஜியன் என்ற நகரில் மன்னராக இருந்த லூயிஸ் என்பவருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டது. திருமணம் ஆன பிறகு கூட எலிசபெத் ஏழைகளுக்கு உதவுவதையும் பக்தியில் வளர்வதையும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதையும் குறைத்து விடவில்லை. இவர் இத்தகைய காரியங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். இவருக்கு எல்லா விதங்களிலும் ஒத்துழைப்பு நல்கி வந்தார் இவருடைய கணவரான மன்னர் லூயிஸ். லூயிஸ் எலிசபெத்தை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்தார். இவர்கள் இருவரின் அன்பின் வெளிப்பாடாக இவர்கள் 3 குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். ஒரு சமயம் எலிசபெத் கேட்டுக்கொண்டதற்கு லூயிஸ் ஏழைகளுக்காக ஒரு மருத்துவமனையும் கட்டி கொடுத்தார். இவ்வாறு இவர்கள் இருவரும் ஒருவர் மற்றவர் மீது கொண்ட அன்பில் நாளும் வளர்ந்து வந்தார்கள். இப்படிப்பட்ட தருணத்தில் தான் 1227ஆம் ஆண்டு மன்னர் லூயிஸ் போருக்கு செல்லும் போது போகும் வழியிலே காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு இறந்து போனார். இப்படிப்பட்ட துயரச் செய்தியை கேள்விப்பட்ட எலிசபெத் அரசி மிகவும் கலங்கி போனார். இவர் அத்துயர சம்பவத்திலிருந்து மீண்டு வர நீண்ட நாள் ஆகியது. இதற்கிடையில் எலிசபெத்தை அரச பதவியிலிருந்து தூக்கிவிட்டு வேறொருவரை நியமிக்க வேண்டும் என்ற சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்தன. ஆனால் இவரோ ஒரு சில நல்ல உள்ளங்களின் உதவியுடன் அப்பதவியை தக்க வைத்துக் கொண்டார். தன்னுடைய கணவர் லூயிஸ் இறந்த பிறகு எலிசபெத்து தான் 3 பிள்ளைகளையும் பொறுப்புடன் வளர்த்தார். அவர்களை ஆன்மீக காரியங்களில் வளர்த்தெடுப்பதில் கண்ணும் கருத்துமாய் இருந்து செயல்பட்டார். இச்சமயத்தில் பிரான்சிஸ் அசிசியர் சபையில் இருந்த துறவி ஒருவர் அரசியை சந்தித்து இவருக்கு ஆன்மீக காரியங்களில் பேருதவியாக இருந்து வந்தார். சில நாட்களிலேயே அரசி எலிசபெத் பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையின் உறுப்பினராக சேர்ந்து அவர்கள் உடுத்தக்கூடிய ஆடையை உடுத்து வந்தார். இதை பார்த்து அரசவையில் இருந்தவர் ஒரு அரசி இப்படியா உடை உடுத்துவதென்று கேலி பேசினார்கள். ஆனால் இவரும் என் வழிகாட்டி பிரான்சிஸ் அசிசியார் வழியில் நடக்கின்றேன், இதில் என்ன தவறு இருக்கின்றது என்று சொல்லி அவர்களுடைய வாயடைத்தார். எலிசபெத் ஏழைகள் மீது அதிகமான அன்பும் அக்கறையும் கொண்டு வாழ்ந்தார். அதே நேரத்தில் இவர் ஆண்டவர் இயேசுவின் மீதும் அன்னை மரியாவின் மீதும் ஆழமான பக்தி கொண்டு வளர்ந்து வந்தார். அதன் பயனாக ஆண்டவர் இயேசுவும் அன்னை மரியாவும் இவருக்கு நிறைய முறை காட்சி கொடுத்து பல்வேறு உண்மைகளை விளங்கிச் சொன்னார்கள். இப்படி ஆன்மீகமும் அடுத்தவர் மீது அக்கறையும் தன்னுடைய இரண்டு கண்கள் என்று வாழ்ந்து வந்த எலிசபெத் 1231ஆம் ஆண்டு தன்னுடைய 24ஆம் வயதில் இறைவனடி சேர்ந்தார். இவருடைய கல்லறையில் அதிகமான புதுமைகள் நடந்தன. இந்த புதுமைகள் அனைத்தும் ஆண்டவர் இவரை எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்பதனையும் மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதன் விளைவாக 1235ஆம் ஆண்டு இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜெபம். என்றும் எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும் அன்பு இறைவாம், மிக சிறியோராகி இவர்களுக்கு செய்த உதவிகளை எல்லாம் எனக்கே செய்தீர்கள். மத்தேயு 25:40 கூறப்பட்டது போல் எளியவர்களுக்கு செய்கின்ற உதவிகள் இறைவனுக்கு செய்வதற்கு சமமாகும் என்பதை நாங்கள் உணர்ந்து நாங்கள் அன்பு பணியை செய்வனே செய்ய உமது இறையருளை எங்களுக்கு அளித்தருளும். ஆமீன். தூய ஹங்கேரி எலிசபெத் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.